ஐயா எங்க என் பையன்?
ஐயா உங்க பையன் ஐயா தெரியுமா?
விடு பையா, என் பையன் வந்துட்டானா?
ஐயா வந்துட்டாருங்க. ஓடியா போலாம்.
மகனே மணிகண்டா,
அப்பா
அப்பா ஆயா, நீ ஒன்று தப்பா நினைச்சுக்காத. இன்னொரு அடி கூட்டு போற.
மகனே மணிகண்டா,
ஐயோ நான் தான் எப்பா.
என்னடா
நீ ஒன்று தப்பா நினைச்சுக்காத. வரும்போது லைட்டா கொக்கோ கோலா சாப்பிட்டாரு, தொண்டைகள் கிச்சு கிச்சு செட்டு மாத்திரை வாங்கி.
அதனால விக்ஸ் மாத்திரா அவன் தான் முடியாம இருக்கிறான்.
அந்த மாத்திரை வாங்கி கூடு.
மகனே மணிகண்டா,
ஐயா ஐயோ, நான் தான் கூட்ட வீந்தா வந்தான்.
அவன் ஏன்டா வந்தா? ஏன்டா அவன் ஏன்டா
ஐயோ வீணாங்குட்டா நான் தான் வந்தேன்.
நான் தான் கூட்ட வீந்தா வந்தான்.
ஐயோ வீணாங்குட்டா நான் தான் வந்தேன்.
நீ ஏன்டா அவன் ஏன்
நான் தான் கூட்ட வீந்தா.
ஐயோ வீணாங்குட்டா நான் தான்.
கம்ப்யூட்டர் எப்படியே கூப்பிடுறான்?
ஐயா சின்னையா, ஐயா சின்னையா.
கூப்பிடு சீக்கிரமா. ராஜாதி ராஜர் ராஜ மாத்தாண்டர் மகனா புடுக்கன் வரார் வரார்.
எங்கங்க தொயங்க அடைஞ்சா முனியாச்சியா?
போற
ஏங்க ஐப்பா போட்டா எங்க போறப்பா?
ஏய் என்னுடைய தந்தையை சந்திப்பதற்காக. எங்க அப்பா எங்க இருக்கிறாரு?
அவர் உழுக்குறாரு உழுக்குறாரு உழுக்குறாரு.
அதான் எங்க அப்பனுக்கு வேலையா?
அம்மால ஒரே குத்துதான்.
ஓய்,
ஏங்க உள்ளே அமர்ந்திருக்கிறார்.
உள்ளே அமர்ந்திருக்கின்றார். தற்போது சென்று என்னுடைய தந்தையை பார்க்க வேண்டாம்.
அப்படியே
அப்பா
என்ன அடிக்கிறியா?
ஐயா, ஏண்டா?
என்ன குத்திக்கிறியா? வயிற்றுக்கு சோத்துண்டா வேற என்ன தின்னுடா?
ஐ, யாருக்காகரா?
அப்பனை பார்க்க போற. யார பார்க்க போற?
என்னுடைய தந்தையை.
அப்பாவை பார்க்க போற. அப்பாவை அடிக்க போனோம்னா ஒரு கை கட்டி வாய் பொத்தி போய் முதல்ல இருந்து போ.
வா, கை கட்டி வாய் பத்தி முதல்ல இருந்து.
முதல்ல இருந்து
ஏங்க வெட்டிக்காரா இருக்காரா, நான் உள்ள போய் அந்த எத்தால முடிவும் பாட்டி எனக்கு முதல்ல இருந்து வர சொல்லிக்கிறேன்.
வாங்க வராங்க.
ஐ யா யா யா
சும்மா சும்மா டீச்சர் பண்ணிக்கிற. ஒரு சூரவாசக்காரன் மரியாதை கொடுத்தா உள்ள போய் நான் கத்திங்கிறாங்க.
ஏ
அங்க நான் கத்திங்கிறேன்.
கத்திங்கிறனா?
நீ வேற என்ன பண்ற? அங்க போய் என்ன பண்ண?
ஏய், நீ தானே முதல்ல இருந்து வர சொன்ன.
அங்கப்பா இவர் பெரிய பாடு, ஒரு பாடி கீஸ்டாரு மூடிக்கிட்டு வாங்க.
அதான் உள்ள போ பாட்டி எட்டான்.
கை கட்டி வாய் பொத்தி அப்பா அப்பா அதேதான்.
இப்ப வர ஐயா, கை கட்டி வாய் பத்தி அப்பா.
ஆ ஆ ஆ ஒரே அடிதான். அப்பங்கிட்ட
எப்படியா பையனுக்கு என்ன திடீர்னுங்கிறாங்க. இந்த தேவடியா பையனுக்கு இதே வேலை ஆகுறீங்களா?
ஏங்க அப்பங்கிட்ட பாருங்க. அந்த பிச்சை கேட்கல. எப்பா நீ பிச்சைக்கார விலகுற ஒரு ஸ்டைலாவா?
ஸ்டைலா இப்ப
வா.
அப்பா அப்பா.
புள்ள வர என்ன கல்லூரி மாதிரி உக்காந்துக்கிற?
ஏய் ஏய் ஏடா அது போய் போய் எஜமான பார்த்து இப்படி வா, இப்படி வந்தீங்கம்மா.
ஒரு புள்ள வர புள்ளி கூப்பிட்டு என்ன?
யாரு இவரு? உட்காருயா, உட்காரு.
என்னது? ஏண்டா என்ன பண்ண போறா?
எஜமானா இவரு?
உக்காருவா.
உட்காருவா. அதுவும் போய் போய் எப்படி எப்படி வச்சா புள்ளியா வீட்டு பக்கம் போய் போய் ஆ வந்தீங்களாம்மா?
எப்படியா?
நம்ம எஜமா அவரு.
ஐ ஐ ஐ ஐ.
அப்படி ஐயா இல்லைங்க, எப்படி கூடாது? ஒரு மரியாதை. கை கட்டி வாய் கட்டினா
மரியாதை மரியாதை.
ஆ அதேதான்.
ஐயோ ஐயோ ஐயோ.
என்ன?
ஐ, அது யார் அமரக்கூடிய சிம்மாசனம்?
ஓ, யாரியா?
எனது தந்தை சிங்கண்டா சிங்கம்.
ஆ ஏங்க
ஏய், எனது தந்தை சிங்கம் அமரும் இடத்திலே போயும் போயும் இந்த சிறுநரி பயல் அமருவதா?
ஆ உங்க அப்பா
ஏ கேவலம், வெக்கம் வெக்கம்.
ஐயோ எனக்கு வெக்கமா கேவலமாகுது. உங்க அப்பனை சிங்கன்றிய, ஆ உங்க ஓயால சிங்கம் அமிசியா?
ஐயோ ஐயோ ஐயோ, கம்யூனிட்டியா? யாரு கேக்குறா?
இன்னும் உங்க அப்பனை சிங்கன்றிய? ஆ ஆ அது தெளிவா சொல்லணும், சிங்கம் பலம் பொறுத்தவனு.
ஏய், சிங்க பலம் பொறிந்தவன், யானை பலம் பொறிந்தவன் என்று உரைக்க. வா. சரி, எங்க அப்பனை சிங்கனதுக்கு எங்க ஆயால சிங்கம் கேக்குறல்ல?
ஆ ஆ ஓ
ஏய், நீ கூட இந்த காட்டு பூனை மாரி இருக்கிற.
அதுக்கு என்னப்பா? ஆ
உங்க ஓத்தால காட்டு பூனையா ஏறிச்சியா?
ஏங்க, நீ ஒண்ணு தப்பா நினைச்சுக்காத, நீ ஒண்ணு தப்பா நினைச்சுக்காத.
தப்பா நினைக்காத.
ஐயா, எப்படி வரது சொல்லி கொடுத்தால இப்ப எப்படி கூப்பிட்டு நான் சொல்லி தரேன்.
அடடே, ஓ, என் தந்தைக்கு எப்படி சொல்றது?
ஆமா.
சரி சரி, ஆகட்டும்.
ஏய் வாங்க, போடாங்க. ஏய் மகனே, ப்ளீஸ் கம்.
இப்ப பாரு.
வா.
அப்பா
ஏய் வெயிட் சார், என்ன போடா, வெயிட் போடா. நான் இன்னும் உட்கார வேண்டா.
வெயிட்டிசா?
வாடா.
வா, இவடா.
வா. ஏய் எப்படி கூப்பிடணும் இப்ப நீ பார்க்கணும்.
ஏய்
வா.
இப்ப வர பாரு.
பாத்துக்கோ,
அப்பா.
ஏய் நான் இன்னும் சூடிசா உள்ள சொல்றா சொல்றா சொல்றா. என்ன ரெண்டு அடிக்கே காலை பிடிச்சி உக்காடுறா?
வருதுடா.
வலிக்குதா? வாடா.
அடித்தடி மேல போடுறா உனக்கு. நாங்க வாங்கல.
ஏய், இவடா.
வா வா.
எப்பா.
ஏய்
அவன் இன்னும் ஜோடி சொல்லடா.
போடுறா அவனை.
கரெக்டா ஞாபகம் வச்சுருக்கிறான். வா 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 வா. டியூட்டிஸ் வா வா.
ஜுடிசா இப்ப வர. அப்பா.
வாடா. உங்க தேட போய் நாகிரியா?
ஐயோ ஐயோ ஐயோ, யாரும் பார்த்தா தேவை. அப்படியா? அப்பா, அப்படியாகட்டும். அப்பா, உங்கள் பாதமே அடிபணிந்தேன் நானுமே. அப்பா, உங்கள் பாதமே அடிபணிந்தேன் நானுமே.
டேய் என்னடா பண்ற?
என்ன பண்ண?
என்ன பண்ற?
அப்பா, இவன் என்ன உதைச்சிட்டான்.
அங்க இடம் வந்து கம்மியாச்சு.
வேணா வேணா, விட்டு எனக்கு அங்க போய் சொல்லு போ.
ஏங்க ஏங்க நீங்க வா, நான் பாத்து நீ வா.
மாயமணி வேண்டாம், அவங்களதான் சின்ன பையன் கேட்டுவா.
Silence silence.
அடிபணிந்தேன் நானுமே. அப்பா, உங்கள் பாதமே.
அடி முடிஞ்ச நானுமே அப்பா உங்கள் பாருங்க. என்ன
இப்படி வா.
என்னங்க
ஓத்தாவன் என் பையனா என்ன விளையாட்டு பொருளடா அவன்.
அது ஒண்ணு கிடையாதுங்க. வீட்டுல புஷ்ப நாடி இல்ல, அந்த ஞாபகம் டமால்னு வருது.
இன்னொரு தடவை கால் வந்துச்சுன்னு வச்சுக்க, காலை பிடிச்சி பதினஞ்சு மேல அடிச்சிருவான்.
அப்படின்ற
ஒரே மகன், ஒப்பற்ற மகன் இந்த வீர மணிகண்டனை மனமாற வாழ்த்துகிறேன்.
மணிகண்டா, எண்ணம் போல் வாழ்வாயாக.
அப்படியே
மகனே, வாடா வாடா மகனே, மகனே, மகனே.
டேய் வாடா என் மிச்சானே வருவாங்கி துண்ணவனே, வாடா என் மிச்சானே,
வாடா என் மச்சானி வடவாங்கி தின்னவாணி, வாடா என் மச்சானி.
வாடா என் மிச்சானே வருவாங்கி துண்ணவனே, வாடா என் மிச்சானே, எங்கெங்கு சென்று வந்தாய், எதை எதை நீ மெச்சின்னு வந்தாய்?
கொட்டா பேடி போய் வந்தேன், கொத்து கொத்தா மெச்சின்னு வந்தேன்.
வாடா என் மிச்சானே.
ஊரு உள்ள வந்துட்டாலே கொட்டா உள்ள இருக்கிறது கிடையாது. கொட்டா பின்னாடி உனக்கு என்ன என்ன வேலைக்குது கம்மியாட்டிய?
ஏங்க என்னப்பா?
டேய், இப்ப என்ன செஞ்சீங்க ரெண்டு பேரும்?
ஓ ஓ என்ன பண்றீங்க? அது போன போட்டா நீங்க ரெண்டு பேர் யாரு?
ஏய், தந்தை மகன் அப்பம் புள்ள யாரு?
ஓய் அப்ப புள்ள நாங்க யார் தெரியுமா? நாங்க தான் ஓய் மச்சான் சகல பாடி.
என்னது?
ஓய் மச்சான் சகல பாடிங்க.
ஏய் கம்மியாட்டியா, வாயின்னா மச்சினா சரியா?
ஓய்
ஏண்டா நடுவுல சகல ஒரு வாங்கிட்டு வருதா?
அது ஒண்ணு கிடையாது. என் பாப்பால அவன் கொடுத்துக்கிறேன், அவன் பொண்டாட்டிய நான் வச்சுக்கிறேன்.
வா பாப்பாடா. அரடே, ஏய், நீ சொன்னது எனக்கு புரியல, மறுபடியும் சொல்ல.
ஓ என் பாப்பால அவன் கொடுத்துக்கிறேங்க.
உன் கூட பிறந்த பாப்பால அவனுக்கு திருமணம் பண்ணி கொடுத்துக்கிறியா? மாமா மச்சான் ஓயே.
ஓய் அவன் பொண்டாட்டிய நான் வச்சுக்கிறேன்.
அட கம்மநாட்டி, தங்கச்சி தங்கச்சி அவதிங்கடா போய பத்தியா?
அவனை குடிக்காரனா குடும்பம் தெரியல, கூட்டாந்து வீட்டுல வச்சுக்கிறேன்.
அரடே, சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
சைலன்ஸ் சைலன்ஸ், கொஞ்சம் அமைதியா இருப்பா, அமைதியா இருப்பா, முன்னாடி இருக்கிறவா.
அப்பா விரைவாக உங்களது மகன் மணிகண்டனை அழைத்த காரணம்
அவன் எதை காரணம் தெரியுமா? இந்த ஈரேழு 14 நம்ம நாட்டார் உண்டு, அசைப்பார் உண்டு.
14 உலகத்திலும்
எப்படி வாழ்ந்து வருகின்றோம்? அக்கினி பொறி பறக்க ஆண்டவன் கிடுகிடுக்க.
அக்கினி பொறி பறக்க
போ லோகத்தில்
இதை ஈரேழு 12 லோகத்திலும் பகைக்காலின்றி எதிர்காலின்றி சீரும் சிறப்பாக வாழ்ந்து வருகின்றோம்.
ஆளின்றி உண்மைதான் இருந்தாலும்
அப்படி இருந்தாலும் நம்மளை வெல்லவோ கொல்லவோ யாருமே கிடையாது.
கிடையாது.
ஐயா, பாத்தியா பாத்தியாடா, எவனோ இந்த கும்பல்ல சாராய சாராயன்னு கத்துறான்.
என்னடா என்ன பாத்தியா? என்னடா அதெல்லாம் என்ன பண்ணா?
ஆளுக்கு ஒரு கிளாஸ்.
அடே
தயாரவன்
ஐயா,
என்னடா?
எவ்வளவு ஒருவன் மாமியார் பெண்டாடியவன் மத்தாடி பட்டவன் திருட்டு அக்காவன் அந்த பொட்ட திருட்டு தேவடியா பையன்
ஏய், ஆமாங்க, ஆமாங்க,
டேய்
ஏய்,
யாரு?
யாரா?
யாரு?
வைகுண்டவாசன் மாயக்கண்ணன் மகாவிஷ்ணு
ஆமாங்க,
டேய், ஆமாங்க.
அவனை ஆலயத்தை உரைக்கின்றான்.
உழைக்கிறார்.
அவன் யார் என்று பார்க்க வேண்டும்,
டேய்,
பார்க்க வேண்டும், அடிக்க வேண்டும், பிடிக்க வேண்டும்.
அடி என்று அடிக்க வேண்டும், பிடிபிடி என்று பிடிக்க வேண்டும். பாதாள அசலை அடைக்கிறான்.
பன்னீர் மலச்சோரியும் மேகங்களி எங்கள் பரந்தாமன் அழகை பாடுகளி.
பன்னீர் மலர்ச்சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன்மை அழகை பாடுங்களே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே,
கோடி தண்டல் தரும் ராகங்களி
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே.
எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களி.
நமோ
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களி எங்கள் புரிச்சோத்தவள் புகழ் பாடுங்களி.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
குருவாயூரன் நிலவட்டவகின்றவள் ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்,
திருவேகாலத்தில் அவள் அருள்கின்றவள்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.
அந்த சீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவள்.
நமோ
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களி எங்கள் புரிச்சோத்தவள் புகழ் பாடுள்களி.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான். அந்த பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தான்.
பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தார். அந்த பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தார்.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான். அந்த பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார்.
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான்.
நாம் படிப்பதற்கு இதை என்னும் பாடம் கொடுத்தார்.
படிப்பதற்கு
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களி எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களி. வந்தாடு கங்கை மலர் தோட்டங்களி எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களி. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களி எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களி.
நமோ நாராயணம் நாராயணம் நாராயணம். என்ன நாராயணம் இது? சதா துதிப்போர்க்கும் ஒன்றுதான், எந்நேரம் நிந்திப்போர்க்கும் ஒன்றுதான். அப்படி இருக்கிற சமயத்திலே நான் யார், எப்படிப்பட்டவன்? அன்னை கலைவாணிக்கும் பிரம்ம தேவனுக்கும் மகனாக பிறந்து நாரத மகமுனிவன் என்ற பெயர் பெற்று சீரும் சிறப்போடும் நான் ஒன்றைக்கு ஒரு கழகத்தினை செய்து வருகின்றேன். அப்படி நான் செய்யவில்லை என்றால் என்னுடைய சிரமாகப்பட்டது 1000 சுக்களாக வெடிக்கும் என்று தக்கன் கொடுத்த சாபம். ஆகையால் அணு தினமும் ஓர் கழகத்தினை நான் செய்தாக வேண்டும். ஆனால் இதனால் வரைக்கும் கழகத்தை செய்த எனக்கு இன்றைய தினத்திலோ கழகத்திற்கு வழி என்பது கிடைக்கவில்லை. எனக்கு கழகம் கிடைக்க வேண்டும் என்றால் என்னுடைய தாத்தா ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியை கோரி துதித்தால் தற்போது என்னுடைய கழகத்திற்கு சரியான வழி கிடைக்கும்.
சரி சரி.
என்னுடைய தாத்தாவை துதிக்கின்றேன். ஹரி ஓம் நமோ நாராயணாயே.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
நமோ நாராயணம் நாராயணம். ஆஹா, அழகான கழகம் அதோ இருக்கின்றதே மண்ணுலகத்திலே பகலவன் கோட்டை. அந்த பகலவன் கோட்டையை ஆளக்கூடியவன் பைரவன் அல்லவா? அந்த பைரவன் இடத்திலே சென்றால் எமக்கான கழகத்திற்கு சரியான வழி கிடைக்கும். தற்போது செல்கிறேன் பகலவன் கோட்டை. நமோ நாராயண.